இந்த SIR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சிறப்பு சீராய்வு, தீவிர சீராய்வு, என்னத்தை நீ தீவிரமா சீராய்வு பண்ணி என்ன கிழிக்க போறேன்னு நான் கேட்கிறேன். இந்த வாக்காளர் உரிமை என்பது மட்டும்தான், இந்த வாக்குரிமை மட்டும்தான் இந்த ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய 130 கோடி மக்களுக்குமான அடிப்படை, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை. அதானி அம்பானிக்கு எப்படி ஒரு ஓட்டு இருக்கிறதோ அதே போல அதே தெருவில் ஒரு எந்த தொழில் செய்யக்கூடக்கூடிய அல்லது ஒரு பிச்சை எடுக்கும் நபருக்கும் அதே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு வாக்குரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குரிமையை தீவிர திருத்தம் கொண்டு வராங்க இவர். ஆல்ரெடி பீகார்ல 65 லட்சம் மக்களினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள். அந்த பட்டியலை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 25% வேலைகளை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு பல்வேறு போராட்டங்கள் மாவட்ட